Hello friends, welcome back to my channel NK'S family vlog. இன்றைக்கி வந்து ஒரு 2 டேஸ்க்கான ரொட்டீன்ஸ் பார்க்க போகிறோம். ஏன் 2 டேஸ் ரொட்டீன் அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. அதுவும் இல்லாமல் ஆடி அமாவாசை வந்துச்சுல்ல, அன்றைக்கி வந்து என்னோடய ஆயாவுக்கு வந்து தேவசம். ஆயா மீன்ஸ் என் அப்பாவோட அம்மா, கடலூர் அவங்க. கடலூர் மீன்ஸ் என் அப்பா வந்து கடலூர், அம்மா வந்து பாண்டிச்சேரி. நாங்கள் வந்து சின்ன வயசுலேயே நானும் என் அக்காவும் எங்கள் ஆயா வீட்டில் தான் வளர்ந்தோம். ஆயா வீடு மீன்ஸ் என் அம்மாவோட அம்மா வீட்டில். அப்போது நாங்கள் சின்ன வயசுலேயே இங்கே இருந்ததுனால நாங்கள் அப்போவே இங்கே வந்துட்டோம். ஸோ இங்கே தான் நாங்கள் இப்போ இருக்கோம். பட் ஆயா இருந்தது வந்து கடலூரில் தான், அங்கே தான் இறந்துட்டாங்க. பட் அப்பா அம்மா மட்டும் தேவசம் எங்கே பண்ணாங்க அப்படின்னா திருக்காஞ்சி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது பாண்டிச்சேரியில், சிவன் கோவில். அங்கே போயிட்டு, அதாவது காசி ராமேஸ்வரம் போகிறாங்கல்ல, இது குட்டி காசி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு தான் அவங்க புண்ணியஸ்தானம் பண்ணாங்க ஆயாக்கு. ஒரு வருஷம் தீதி. அதுக்கு நான் போகணும், பட் என்னால் போக முடியல. குட்டி பசங்க இருக்காங்க. காலையிலே 6 மணிக்கெலாம் அம்மா போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் இல்லை, ஸோ குட்டி பசங்க கூப்பிட்டு போக முடியாது, நாங்கள் போகல. பட் அம்மா என்ன சொன்னாங்க, நான் அந்த இது சிறுமணி முடிச்சிட்டு வீட்டில் வந்து ஆயாக்கு படைப்பேன், நீங்கள் இங்கே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்க, அவங்கக்கிட்டேயும் சொன்னாங்க. பட் அவங்களால வர முடியல. சண்டே, அதுவும் இல்லாமல் ஆடி அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல் இல்லை. என் வீட்டில் நான் அமாவாசைலாம் பண்ணுறது கிடையாது, பழக்கம் இல்லை என் மாமியாருக்கு. என் மாமனார் கூட அமாவாசை அப்போ தான் இறந்தாங்க. பட் வீட்டுக்கு வந்த ஐயர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அமாவாசை பண்ணுங்க அப்படின்னாங்க. பட் எங்கள் வீட்டில் எங்கள் முன்னோர்கள் வந்து அமாவாசைலாம் பண்ணது கிடையாதான். அதனால் நான் பண்ணலை. என்னென்னா நார்மலாக விளக்கு மட்டும் ஏற்றிட்டேன். ஏன்னா நான் டெய்லியுமே வீட்டில் விளக்கு ஏற்றுவேன். ஸோ அந்த மாதிரி விளக்கு மட்டும் ஏற்றிட்டேன். பட் அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று படைக்கலை. அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அம்மா வந்து வடை பாயசத்தோட சமைக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். எங்கள் அம்மா செஞ்சால் சாப்பாடு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க. நாங்கள் ஸ்கூல் காலேஜ்லாம் படிக்கும்போது அம்மா சாப்பாடுனா டிஃபன் பாக்ஸு ஃபுல்லாக காலி ஆகிடும். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவாங்க. பட் நான் வந்து யார் கூடயுமே அவ்வளோ ஷேர் பண்ண மாட்டேன். 12th படிக்கும்போது ஃபுல்லாக காலி ஆகிடும். அதுக்கப்புறம் காலேஜ்லாம் வந்து அவ்வளோவா பெருசாக ஷேரிங்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அம்மா வந்து மெதுவடை உளுந்த வடை தான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து பேட்டர் வந்து ரெடி அரைச்சி கொடுத்தது நான் தான். கிரைண்டரில் தான் அரைக்க சொன்னாங்க. பட் உடம்பு முடியல, நான் மிக்சிலே அரைச்சிட்றேம்மா சோம்பேறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். சரி ஓகேம்மா மிக்சிலே அரைச்சி கொடுத்துரு அப்படின்னாங்க. அம்மாவோட உளுந்து, அதாவது அம்மா பண்ணுற மாதிரி ஸ்டைல் என்னென்னா, உளுந்து வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அது கூட வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிட்டு கூடவே பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக சீரகம், அப்புறம் உப்பு.
இதை மட்டும் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் வடையை போட்டு எடுத்துட்டாங்க. நல்லா பஃபியாக புசு புசுன்னு வந்துச்சு வடை. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டுமே. பட் நான் மெது வடை பண்ணால் வந்து அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. ஒன்று வந்து தண்ணியாக ஆகிடும். எனக்கு இவ்வளோ பெருசாலாம் போடவே தெரியாது, குட்டி குட்டியாக தான் நான் போடுவேன். எல்லாமே அந்த கன்சிஸ்டன்சி டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். பட் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். பட் அம்மாவுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அழகாக போட்டு எடுத்தாங்க. ஸோ அவ்வளோதான், மெது வடை ரெடி பண்ணாங்க. அதுக்கப்புறம் சைடில் பாயாசம் பண்ணியிருந்தாங்க. பாயாசம் வந்து பால் நல்லா கொதிக்க வச்சிட்டு அதுக்கு கொஞ்சம் லைட்டாக காஞ்சி சுண்டி வர டைமில் சேமியா, வெறும் சேமியா மட்டும் தான், சேமியா பாயாசம் பண்ணியிருந்தாங்க. சேமியாவை நெய்யில் வறுத்துட்டு அந்த பாயாசத்தை கூட, அதாவது பால் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெந்த பிறகு கூட கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டாங்க. சர்க்கரை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நெய் ஊற்றிட்டு நெய்யில் வந்து முந்திரி பருப்பு போட்டு திராட்சை போடல அம்மா, வெறும் முந்திரி பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி போட்டாங்க. அவ்வளோதான், பாயாசம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அன்னைக்கான மெனு என்ன அப்படின்னா சாம்பார் சாதம், வடை, ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் பாயாசம், கோஸ் பொரியல். எனக்கு கோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா பண்ணுற கோஸ் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என் தம்பிக்குமே எங்கள் அம்மா பண்ணுற கோஸ் ரொம்ப பிடிக்கும். கோஸ் பொரியல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை, அதுக்கப்புறம் அப்பளம், கூடவே தயிர் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வேறு நாளில் இறந்தாங்க, ஆயா வேறு நாள் இறந்தாங்க. எங்கள் தாத்தா இறந்து எப்படியும் ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். பட் ஆயா இப்போ தான் ரீசெண்டாக இறந்தாங்க. ஸோ ரெண்டு பேரையும் ஃபோட்டோவுமே ஒன்றா மர்ஜ் பண்ணி ஒரு குட்டி ஃப்ரேம் போட்டுட்டு இன்றைக்கி தான் ஆயா ஃபோட்டோ வச்சு படைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அம்மா தான் இன்றைக்கி பூஜையெல்லாம் பண்ணாங்க. அப்படியே படைச்ச பிறகு எல்லாருமே எங்கள் அம்மாவோட தம்பி, எங்கள் அம்மாவோட அம்மா, அதாவது என்னோடய தாய் மாமா, எங்கள் அம்மாவோட அம்மா ஆயா, அதுக்கப்புறம் என் மாமா ஒய்ஃபு, இவங்க 3 பேரும் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே பரிமாறிட்டு குட்டி பசங்களாம் ஆஸ் யூஷுவல் எதுவுமே சாப்பிடவே இல்லை. பெரியவர் வந்து வெறும் வடை மட்டும் சாப்பிட்டாரு. சின்ன பையன் வந்து அந்த அப்பளத்து மேலே பாயாசம் வச்சுருந்தாங்கல்ல அந்த இலைய மேலே, அது அவருக்கு அதை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்த்தோன்னே அவருக்கு அது மேலே ஒரு கிரேஸு. ஸோ டெம்ட் ஆகிட்டு எனக்கு அது மட்டும் வேணும் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். காக்காவுக்கு சாப்பாடு வைக்கும்போதே எங்களுக்கு பசிக்குது, வடை வேணும் வடை வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சாமி படைத்த பிறகு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு காக்காவுக்கு வச்ச பிறகு இவங்க காக்கா மாதிரி இவங்களும் அந்த பாயசம் வடையையும் பாயசமும் அப்பளத்தையும் ஒருத்தர் சாப்பிட்டாரு, ஒருத்தர் வடையை எடுத்து சாப்பிட்டாங்க. இப்போ இது என்னோடய இலை தான், இது நான் சாப்பிட்டுட்டேன். எல்லோரும் பரிமாறிட்டு அவங்களாம் சாப்பிட்டு முடித்த பிறகு சைடில் நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் என்னோடய டே போச்சு.
நெக்ஸ்ட் வந்து அப்படியே கண்டினியூஷனாக வந்து டியூஸ்டே வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால என்னால் பெருசாக வீடியோஸ் எடுக்க முடியல. இது வந்து டியூஸ்டே வந்து current bill due date. So current bill வந்து பார்த்திங்கன்னா 3 இயர்ஸாக நாங்கள் கரண்ட்டு பில் கட்டவே இல்லை. வீடு 2.5 இயர்ஸாக வீடு கட்டினது கரண்ட்டு பில்லை கட்டவே இல்லை. 22,000 வந்துடுச்சு எங்களுக்கு கரண்ட்டு பில். அந்த டைமில் கொஞ்சம் காசு இல்லாமல் அதை கட்டாமல் சேர்த்து வச்சுட்டேன். நான் இபி ஆஃபீஸ் போயிட்டு கரண்ட்டு பில் கட்டலாமா அப்படின்னு கேட்கும்போது ஃபுல்லாலாம் பே பண்ண முடியாது சார், 5,000 மட்டும் கட்டுவா அப்படின்னு கேட்டேன். 5,000 சரி ஓகே அப்படின்ட்டு அது மட்டும் கட்டிட்டு நியர்பை பக்கத்துலேயே வந்து இபி ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு முருகர் டெம்பிள் இருந்தது. நார்மலாகவே நாங்கள் பாண்டிச்சேரியில் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் ஒரு முருகர் கோவில் போவோம். இப்போ ஹஸ்பண்ட் இல்லை, ஸோ எங்கள் வீட்டு சைடில் பக்கத்தில் இருக்க அக்காலாம் சொன்னாங்க, இங்கே ஒரு முருகர் கோவில் இருக்குது போய் பாரு, அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு முருகர் கோவில் போனேன். சேம் அதே மாதிரி தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு வைபு. முருகர்னாலே சொல்ல தேவையில்லை. அதை பார்த்தோன்னே அங்கேருந்து வரவே மனசு இல்லை. பட் குட்டி குட்டி வேலைலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு பேங்க் போயிட்டு நான் வந்து முன்னாடி லாங் பேக் எப்போ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த டைமில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தேன் இந்தியன் பேங்க்கில். அந்த அக்கௌண்ட் வந்து இப்போது ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை போயிட்டு மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு ஒரு 1 hour ஆகிடுச்சு. திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வரதுக்கு 12:30 ஆகிடுச்சு. 12:30க்கு வந்துட்டு டியூஸ்டே வந்து வெத்தலை தீபம் போடணும். ஸோ அதுக்கு ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஒரு 3 மணி 3:30 3:45 இருக்கும். அந்த டைமில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழம் கட் பண்ணி விளக்கு போடுவேன். ஸோ அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க கோவில் தான், திருவிழா வேறு நடக்க போகுது எங்கள் ஊர் கோவிலில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு, அதாவது இது வந்து வெட்னஸ்டே விலாகு. கோவிலில் வந்து நாளைக்கு கொடி கட்ட போகிறாங்க, காப்பு கட்டுவாங்கன்னு சொல்வீங்கல்ல நீங்கள் எல்லாருமே, அது மாதிரி கொடி கட்ட போகிறாங்க. செம்ம வைப் இருந்துச்சு. Aadipooram அப்படின்றதுனால சாமிக்கு வளையல் வாங்கி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி ஆடி 18க்குமே வளையல் வாங்கி கொடுத்துருந்தேன். ஆடி பூரத்துக்குமே வாங்கி கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாங்க. அது என் தம்பிக்கு மேரேஜ்க்காக அலைன்ஸ் பார்த்துட்ருக்கோம், பெருசாக எதுவும் செட் ஆகலை. ஸோ அவனுக்கு அலைன்ஸ் கிடைக்கணும், பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிட்டு வளையல் வாங்கி சாமிக்கு கொடுத்தேன். கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த வைப் சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி ஈவினிங், அதாவது வெட்னஸ்டே ஈவினிங் விநாயகர் கிளம்பி ரெடி ஆகிட்டு ஊர்வலம் வந்து கொஞ்சம் எல்லைக்கிட்ட வந்து மண் எடுத்துக்கிட்டு போவாங்க. புத்து மண் எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் விடிய காலையில் ஒரு 5-6 மணி மாதிரி கோவிலில் காப்பு கட்டுவாங்க, கொடி கட்டுவாங்க. 8 நாள் திருவிழா நடக்கும். 8 நாளுமே கோலாகலமாக இருக்கும். இந்த 8 நாளுக்கு ஊருக்குள்ளேருந்து வெளியில் எங்கெங்கெல்லாம் போயிருக்காங்களோ, சீமன்ஸு, இன்ஜினியர்ஸு, ஃபாரின்க்கெலாம் போயிருப்பாங்கள்ல, அவங்களாம் இந்த 8 நாளுக்கு கூடுவாங்க. நிறைய பட்டாசு அதுவும் இதுவும் அப்படி அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் என்னால் வீடியோஸ் எடுக்க முடிஞ்சால் நான் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நான் கோவில் போயிட்டு அம்மா வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்னால் போக முடியல இன்றைக்கி. குட்டி பசங்க ஸ்கூல் போயிருக்காங்க. அம்மாவோட குலதெய்வம் கடலூர் கிட்டே இருக்குது. அம்மா அப்பா மட்டும் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குட்டி குட்டியாக வீட்டிலையே பொங்கல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா தனியாக போயிட்டு அங்கே எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு பூ கட்டி கொடுக்குறது, அப்புறம் மாவிளக்கு அடைலாம் தட்டி கொடுத்துட்டு நான் திரும்ப ரிட்டன் என் வீட்டுக்கு வந்துட்டேன். இதுதான் எங்கள் ஊர். எங்கள் ஊர் திருவிழா வைப்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் டெய்லி 8 நாளுக்கு சாமி வரும். ஆடலும் பாடலும் கச்சேரி எல்லாமே நடக்கும். முடிஞ்சால் உங்கள் கூட நான்
பஸ்லாம் வந்து ரூட் மாற்றி விடுவாங்க. ஸோ க்ரௌட் நிறைய வரும் அப்படின்றதால ரோட் சைடில் இருக்க செடிஸ் எல்லாம் கிளியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் காவா அது எல்லாமே ஜேசிபி வச்சு கிளியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ திருவிழா வைப் செம்மையாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சின்ன குழந்தையிலேருந்தே நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தேன். அது உள்ளூரில் படித்தேன் அப்படின்றதுனால எப்படா லீவ் விடுவாங்க ஓடி போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதே ஃபீலிங்ஸ் இப்போ இன்றைக்குமே எனக்கு இருந்துச்சு போகும்போது. எனக்கு இந்த சாமினா ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே சாமினா பிடிக்கும். உங்களுக்கு யாருக்காவது பிடிக்குமோ அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.